அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களது இயற்கை விரும்பி அங்காடியின் குமரவேல் பேசுகிறேன். நீண்ட நாட்களாகவே எனக்கு கிடைத்த இந்த புரிதலை, வாழ்க்கையை எப்படி செலுத்த வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும் என்ப என்ற அந்த புரிதலை, எனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீண்ட நாட்களாகவே இது போன்ற ஒரு பதிவை வெளியிட வேண்டும் என்று மிகுந்த ஆவலுடன் காத்திருந்தேன். ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தியானது தற்பொழுதுதான் எனக்கு அந்த அருளை கொடுத்திருக்கிறது, அதற்கான நேரத்தை கொடுத்திருக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பானது, மனித பிறவியானது, நமது முன்னோர்கள் சொன்னது போல அரிது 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 மானிடராய் பிறத்தல் அரிது. ஸோ இந்த மாதிரி மானிடராய் நம்ம வந்து பிறந்ததுக்கே நாம் மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இப்படிப்பட்ட ஒரு அரிய வாழ்க்கையை, இப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை பணம், ஆசை, ஈகோ பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள், மதம், சாதி, பொருளாதாரம் ஆகியவற்றை கொண்டு நமக்குள்ளேயே ஒரு சின்ன வட்டத்தை வரைஞ்சிக்கிட்டு நமக்குள்ள சண்டையை போட்டுக்கிட்டு நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தாமல் வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த ஐம்பது வயதில் உணர்ந்தேன். இதற்கு முன்பு நான் இயற்கை வாழ்வியலில் ஈடுபட்டு கடந்த பதினைந்து வருடமாக இதில் பயணித்து கொண்டிருக்கிறேன். அதற்காக நான் எனது குருநாதராகிய திரு ஹீலர் பாஸ்கர் ஐயாவிற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. அவரால் தான் நாங்கள் இந்த வாழ் இந்த வாழ்வியலுக்கு வந்தோம். அதே போல நமக்குள் ஒரு உணர்வை, நமக்குள் ஒரு உணர்தலை, நம்மை பற்றி நாமே தெரிந்து கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது அவர் கூறிய அந்த விபாச்சனா தியானம். இந்த விபாச்சனா தியானத்தை பற்றி நான் கேள்விப்படும் பொழுதெல்லாம் இது ஒருவித சுயநலத்துக்காக வேண்டியது என்றுதான் உணர்ந்தேன். நமக்கு நிறைய பொருளாதாரம் கிடைக்கணும், நம்ம அமைதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், சுயநலமாக வாழறதுக்காக தான் நம்ம எல்லாரும் அது மாதிரி போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த விபாச்சனா தியானம்ன்ற அந்த தியானத்துக்கு போய்விட்டு வந்த பிறகுதான் அதை கடந்த ஒரு வருடமாக தினமும் ஃபாலோ பண்ணி அதை அனுபவித்த பிறகுதான் அதற்குள் உள்ள மர்மம் எனக்கு புரிய ஆரம்பித்தது. உண்மையில் சொல்லப்போனால் என்னை பற்றி, இந்த வாழ்வை பற்றி, இந்த மனித குல வாழ்வு நமக்கு கிடைத்ததை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி, இந்த உலகை பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஊன்றுகோலாக அமைகிறது. இது தியானம் அப்படின்னோடனே அது வந்து ஒரு மதம் சார்ந்த இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு மதத்தை புகுத்துற ஒரு ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறுதலான ஒரு எண்ணத்துக்கு போயிட போய்விட வேண்டாம். விபாச்சனா தியானம் வந்து புத்தரால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் அதை மனிதர்கள், நம்மை போன்ற மனிதர்கள் இதை தவறான பாதையில் கொண்டு சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். ஆனால் அது எந்த மதத்தையும் சார்ந்தது அல்ல. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு கருவி, ஒரு பாதை. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு, மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்கு கிடைத்திருக்கும் இந்த மனித குல வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த பாதை இந்த விபாச்சனா தியானம் என்பதை நான் உணர்ந்தேன். அதையே தங்களுக்கும் தெரியப்படுத்துகின்றேன். ஏனென்றால் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கலாம். எனக்கே இப்போ வருத்தமாக இருக்குது, ஐம்பது வருஷம் கழித்து தான் நமக்கு இந்த விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் இதை அனைவருக்கும் கொண்டு செல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு போகணும். இதை கொண்டு போகிறதுனால எனக்கு எந்த வித ஆதாயமும் கிடையாது, இதில் எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. நமக்கு கிடைச்ச இந்த மகிழ்ச்சி, இந்த புரிதல், மகிழ்ச்சின்னு சொல்கிறத விட இந்த புரிதல், இந்த விழிப்புணர்வு அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும். ஏன்னா அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாததுனால தான், அந்த ஒரு புரிதல் இல்லாததுனால தான் நம்ம வந்து எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஸோ தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் வருடத்திற்கு ஒரு முறையேனும் விபாச்சனா தியானம், ஜஸ்ட்டு வெப்சைட்டில் போயிட்டு விபாச்சனா அப்படின்னு சொல்லி போட்டாலே நமக்கு வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம புக் பண்ணிவிட்டு முழுவதும் இலவசமான ஒரு தியான பயிற்சி முகாம், அதில் போயிட்டு நம்ம தியானம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கடந்த ஒரு வருட காலமாக நான் இதை செய்ததில் எனக்கு என்ன கிடைச்சதுன்னு ஜஸ்ட் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதை பற்றிய ஒரு மிகப்பெரிய பதிவு வரும் காலங்களில் நிறைய போட இருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது தற்சமயம் ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஜஸ்ட்டு இந்த தியானத்தை பண்ணுறதுனால என்ன கிடைக்குதுன்னு மட்டும் சொல்லிடுறேன். இந்த தியானத்தை பண்ணுறதுனால நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள அந்த தொடர்பு மிக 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 நெருக்கம் அடைகிறது. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையில் நடக்குது. நம்ம வந்து இந்த தியானத்தில் போய் வேண்டுறது இல்லை வந்து ஏதாவது ஒரு இதை வை ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வேண்ட கூட வேண்டாம். எல்லாம் தியானம்னாக்கா போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு எல்லாம் வேண்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்மளோட மூச்சு காற்று, இதை அனைத்துக்கும் ஒரே காரணம் இந்த உயிர். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எங்கிட்ட முன்னாடி இருக்கீங்க. நம்ம எல்லோரும் இந்த பிரபஞ்சத்தில் வாழறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஒரு சிம்டம்ஸ் என்னன்னாக்கா மூச்சுக்காற்று. ஸோ அந்த மூச்சுக்காற்றை நம்ம கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்ம உடம்புல என்னென்ன நடக்குதுன்னு நமக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு உணருதலே இல்லை, புரிதலே இல்லை. ஸோ நம்ம மூச்சு காற்றை கவனிக்க ஆரம்பித்தோம்னா நம்ம உடம்புல என்ன நடக்குது, நம்ம சுற்றி என்ன நடக்குது, இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்குது, இந்த பிரபஞ்சம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, எல்லா புரிதலும் நமக்கு கிடைக்கிறது. முக்கியமாக பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்பு வந்து மிக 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 நெருக்கமாகிறது. அப்போது நம்ம மனசில் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு கிடைக்கிது. இதுதாங்க உண்மை. இது என் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு உண்மை நிகழ்வு. அதை நான் எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு தான் சொல்கிறேன். இதுக்கு சின்ன எக்ஸாம்பிள், ஏன் விபாச்சனா விபாச்சனான்னு சொல்கிறேன்னா நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உலகம் முழுவதும் இந்த விபாச்சனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டு நிறுவனமோ இல்லை ஒரு மிகப்பெரிய பொருளாதார பொருளாதாரத்தில் ஓங்கிய ஒருத்தவங்களால் இது நடக் ந நடத்தப்படுறதா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. திரு கோயங்காஜின்றவர் ஆரம்பித்து விட்டுட்டு அவர் போயிட்டார். ஆனால் இது எப்படி நடக்குது, எப்படி போ இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, இத்தனை வருஷமாக எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இதுதாங்க இந்த விபாச்சனாவோட வெற்றி. நம்ம வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம மூச்சு காற்றை நம்ம கவனித்தோம்னாலே தாராளமாக போதும். நமக்கு வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கப்பெறும். நம்ம எண்ணத்தில் நம்ம வந்து எண்ணத்தை நம்ம எண்ணத்தில் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்குங்க. இதை நான் வந்து ப்ராக்டிக்கலாக உணர்ந்துட்டேங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த ஒரு வருடத்தில் எனக்கு கிடைத்த அந்த பலன்களை நான் அடுக்கி கொண்டே போகலாம். நான் ஷார்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு டச்சே இல்லாத ஒரு ஒரு வேலைன்னு வச்சிங்க, ஒரு உத்தியோகம். எனக்கு சம் எனக்கு வந்து டச்சே இல்லை. அதை விட்டு ஒதுங்கி வந்துவிட்ட பிறகு மீண்டும் எனக்கு அது கிடைக்கும், அதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த பதினஞ்சு வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நவீன காலத்துக்கு தகுந்தாப்புல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதை செஞ்சால் சரியாகாதுன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் மண்டைக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் இப்போ செய் செய்யணும். வேறு வழி இல்லை, நான் செஞ்சே ஆகணும். ஆனால் அதை செஞ்சால் சரியாகாது. ஆனால் எனக்கு அதை செஞ்சு ஆகணும், அது வெற்றி பெற்றே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் வேறு ஒன்றுமே பண்ணலைங்க. தினமும் நான் விபாச்சனா காலையில் அஞ்சு மணிக்கு விபாச்சனா தியானம் பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு நான் அந்த காரியத்தை செய்யும் பொழுது அது ஆச்சரியமான ஒரு விஷயம். எது நடக்காதுன்னு நினச்சனோ அது நடந்தது. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அது ஒரு சின்ன வேலை. அதை நான் டீட்டெயிலாக சொல்ல போனேன்னா அது பாட்டுக்கு பெருசாக போகும். எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு என் எனக்கு நல்லாவே என் மனசுக்கு நல்லாவே தெரிஞ்சது. இப்போ நம்ம செய்கிறது வந்து கரெக்ட் ஆகுமா ஆகாதா அதெல்லாம் தெரியாது. ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது சரியாச்சு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அது சரியாகாதுன்னு தெரியும். இருந்தாலும் அதை செஞ்சேன், அது சரியாச்சு. இதுதாங்க விபாச்சனா தியானம். என் எண்ணத்தில் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்காக வேண்டி நான் இறங்கினேன், அது அப்படியே வெற்றிகரமாக நடந்துச்சு. அதுக்காக நான் தீவிரமாக உழைக்கவும் இல்லை, ரொம்ப வேண்டுதலும் போ போடலை, எதுவும் பண்ணல. சிம்பிளாக நம்ம மனசுக்குள்ளே என்ன பட்டுச்சோ அதை அப்படியே செஞ்சேன். கடைசி அது வெற்றி அடைஞ்சிது. இது போல் நிறைய வெற்றிகள் என் கண்ணுக்கு முன்னாடி வந்திருக்கு. அதுக்கான பெரிய எக்ஸாம்பிள் தான் நான் அந்த விபாச்சனா. நீங்கள் போய் வெப்சைட்டில் விபாச்சனான்னு சொல்லி அடித்து பாருங்கள், விபாச்சனா தியானம் அப்படின்னு சொல்லி அடித்து பாருங்கள், கிளியராக வரும். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு. இதை எல்லாரும் பண்ணணுங்க, அவசியம் எல்லாரும் விபாச்சனா தியானம் பண்ணணும். இதோட அருமையை, இதோட அந்த மகிழ்ச்சியை எல்லாரும் உணரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த புரிதல், இந்த மகிழ்ச்சி எனக்கு கிடைச்சிருக்க. எனக்கு எல்லாருக்கும் கஷ்டம் வராமல் இல்லை. எனக்கு வந்து ஒரு விதமான கஷ்டம், உங்களுக்கு வேறு விதமான கஷ்டம், உங்களுக்கு வேறு விதமான கஷ்டம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். கஷ்டம் இல்லாத மனிதர்களே கிடையாது. வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கலந்தது தான் வாழ்க்கை. அதனால் யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் சந்தோஷமாக வாழறது எப்படி, மகிழ்ச்சியாக வாழறது எப்படி, அதாவது ரொம்ப தாம் தூம்னு வாழறது இல்லை, அமைதியாக வாழறது எப்படி அப்படிங்கிறத ஒரு புரிதலை ஏற்படுத்துறது தாங்க இந்த விபாச்சனா தியானம். தயவுசெய்து அனைவரும் இந்த விபாச்சனா தியானத்தை செய்யுங்க, வாழ்க்கையை அனுபவிங்க, சந்தோஷமாக வாழுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க, அமைதியாக வாழுங்க. கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை மிகச்சிறப்பாக நாம் வாழ்ந்து கொண்டாடுவோம்.
எல்லோரும் வாழ்வோம் நலமே, இனி எல்லாம் சுகமே. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.